திருவாசகம் சிவபுராணம் பாடல் ஆறு பொருள் மற்றும் விளக்கம். புல் ஆகி பூடு ஆய் புழு ஆய் மரம் ஆகி பல்விருகம் ஆகி பறவை ஆய் பாம்பு ஆகி கல் ஆய் மனிதர் ஆய் பேய் ஆய் கணங்கள் ஆய் வல் அசுரராகி முனிவர் ஆய் தேவர் ஆய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். புல் ஆகி பூட்டு ஆய் புழு ஆய் மரம் ஆகி. பொருள் புல்லாகவும் தூசியாகவும் புழுவாகவும் மரமாகவும் பிறந்தேன். விளக்கம் வாழ்வின் பல்வேறு நிலைகளில் மனிதன் மிகச்சிறிய உயிராகவும் செயலற்ற நிலைகளில் மரம் போன்ற இருக்கக்கூடிய பிறவிகளையும் எடுத்து கூறுகிறார். பல்விருகம் ஆகி பறவை ஆய் பாம்பு ஆகி. பொருள் பல்வேறு விலங்குகளாகவும் பறவையாகவும் பாம்பாகவும் பிறந்தேன். விளக்கம் பிறவிகள் எத்தனை விதமானவையாக இருக்கலாம் என்பதை காட்டுகிறார். மனிதன் தனது கர்ம பலனினால் எந்த வடிவிலும் பிறக்கக்கூடும். கல் ஆய் மனிதர் ஆய் பேய் ஆய் கணங்கள் ஆய். பொருள் கல்லாகவும் மனிதராகவும் பேயாகவும் தேவகணங்களாகவும் பிறந்தேன். விளக்கம் வாழ்வின் மிகச் சிறிய செயலற்ற நிலையாக கல் இருந்து மனித பிறவியையும் பெற்று தீய நிலை பேய் அடைந்து இறுதியாக தெய்வீக நிலைக்கு சென்றேன். வல் அசுரராகி முனிவர் ஆய் தேவர் ஆய். பொருள் வலிமை மிக்க அசுரராகவும் முனிவராகவும் தேவராகவும் பிறந்தேன். விளக்கம் மனிதன் வாழ்வில் ஒவ்வொரு நிலைக்கும் சென்று சில சமயம் தீய பாதையில் செல்லலாம், அசுரன் சில சமயம் தவம் செய்யலாம், முனிவன் அல்லது மேன்மை பெற்று தேவராகவும் இருக்கலாம். செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். பொருள் இந்த முடிவில்லாத பிறவி சுழற்சியில் எண்ணற்ற பிறவிகளை எடுத்து தளர்ந்தேன். விளக்கம் வாழ்க்கையின் முடிவில்லா சுழற்சியில் பல பிறவிகளை எடுத்து வாழ்க்கையின் சுமையை உணர்ந்தேன். இது ஒரு எச்சரிக்கையாக உள்ளது. மனிதன் மோகத்தில் சிக்கி பிறவி சுழற்சியில் இருந்து விடுபடாது. எம்பெருமான் மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். பொருள் என் இறைவா, உன் பொன்னான திருவடிகளைக் கண்டபோது இன்று மோக்ஷம் மீட்பு அடைந்தேன். விளக்கம் இறுதியாக சிவபெருமானின் திருவடிகளை காண்பதே உண்மையான விடுதலை என்று உணர்கிறார். பல பிறவிகள் எடுத்து இறுதியில் சிவனை அடைவதே வாழ்க்கையின் உயர்ந்த குறிக்கோள். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் செய்யவும். ஓம் நமச்சிவாயா.